அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். மாசி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு சிவராத்திரி அப்படிங்கிறதுனால எல்லா டீமுங்களுக்குமே நாடகம் இருக்கு. அதனால கலை ரசிகர்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமா இருக்கும். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஆரணி அடுத்த எஸ்வி நகரத்துல நாடகம். நேத்து நம்ம ஆரணி தனம் நாடக மன்றம் அங்க நடத்தி இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றத்துக்கு எஸ்வி நகரத்துல நாடகம். தொடர்ந்து ரெண்டு நாள் நாடகம் நடக்கும். ஆஹ் நேத்தும் நிறைய ரசிகர்கள் போயிருப்பீங்க. இன்னைக்கும் போயிட்டு நம்ம வாணி நாடக மன்றத்தை பார்த்துட்டு வாங்க. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம் நெமிலி அடுத்த மகேந்திரவாடி சிவன் கோவில். இன்று இரவு பார்த்தீங்கன்னா பரணி நாடக மன்றம் நெமிலி அடுத்த மகேந்திரவாடி சிவன் கோவில்ல நாடகம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம் நம்ம ஆரணி லைன்ல சந்தவாசல் அடுத்த கேலூர்ல நாடகம். கேலூர் பக்கத்துல சித்தேரி அப்படிங்கிற ஏரியா, அது கேலூர்னு தான் சொல்லுவாங்க, சித்தேரியில நாடகம். வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் வெம்பாக்கம் அடுத்த உமையாள்புரம், உமையாள்புரத்துல நம்ம ஸ்ரீனிவாசா நாடக மன்றத்திற்கு நாடகம். சிவஸ்ரீ நாடக மன்றம் காட்பாடி எல்ஜி புதூர் அடுத்த கீழ் ரங்கநாதபுரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம் தக்கோலம் ரயில்வே கேட் அடுத்த தக்கோலம் ரயில்வே கேட் அடுத்த திருவேலங்காடு அப்படிங்கிற இடத்துல நம்ம சபரி நாடக மன்றத்திற்கு நாடகம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் சென்னை அடுத்த ஆஹ் திருமங்கலம் வாட்டர் டேங்க் அப்படிங்கிற இடத்துல நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றத்திற்கு நாடகம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த பள்ளி அகரம், பள்ளி அகரம் அப்படிங்கிற இடத்துல ஜெயலட்சுமி நாடக மன்றத்திற்கு நாடகம். வினிதா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த இளநீர் குன்றம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் வெண்பாக்கம் அடுத்த அடுத்த எடப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி துளசி நாடக மன்றம் கோலூர் அடுத்த சனிக்கவாடி, சனிக்கவாடி அப்படிங்கிற இடத்துல நம்ம துளசி நாடக மன்றத்திற்கு நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், டேய், அதை பார்த்துட்டு கரெக்டா சொல்லிக்கலாம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் மாங்கால் குற்றோடு அடுத்த மாத்தூர். ஆரணி பத்மா நாடக மன்றம் ஆரணி அடுத்த சதுப்பேரி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் ரெண்டாடி அடுத்த கல்லாங்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி ஸ்ரீதனம் நாடக மன்றம் பணப்பாக்கம் அடுத்த உளியநல்லூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த மேல் கலவாய்.
ஆரணி சக்தி நாடக மன்றம் விண்ணம்பள்ளி, ஆஹ் வள்ளிமலை லைன்ல விண்ணம்பள்ளி அடுத்த ஜிஆர் கோட்டை அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி நாடக மன்றத்திற்கு நாடகம். ராஜா நாடக மன்றம் ஆரணி ராஜா நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த வடகால் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் பணப்பாக்கம் டு நெமிலி அடுத்த குன்னத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு நாடகம். திருவலம் அசோக் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வெண்மந்தை வெண்மந்தை அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம் சென்னை மயிலாப்பூர் அடுத்த ராதாகிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம நந்தினி நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னை லைன்ல ரெண்டு நாடகம் இருக்கு. ஆஹ் அந்த ரெண்டு நாடகத்தோடைய அட்ரஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிடறேன். ஏழு மணிக்கு மேலதான், அதுக்கு இடையில கேட்காதீங்க. ஏன்னா அவங்க போன பிறகு நான் அட்ரஸ் தெளிவா விசாரிச்சு அந்த தெரு பேரு கோவில் பேரு எல்லாமே சேர்த்து நான் உங்களுக்கு பின் பண்ணிடுறேன். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த கட்டாஞ்சி மேடு கட்டாஞ்சி மேடு அப்படிங்கிற இடத்துல நம்ம முத்துமாரியம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் சித்தூர் டு பொன்னை அடுத்த சின்ன பண்டப்பள்ளி சாரி பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் ஓச்சேரி அடுத்த பாலுச்செட்டி சத்திரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம நவீனா நாடக மன்றத்திற்கு நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம் நெமிலி அடுத்த பர்கூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம முத்தாலம்மன் நாடக மன்றத்திற்கு நாடகம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த மொடையூர் பூவரசன் நாடக மன்றம் கலவை அடுத்த குட்டியம் குட்டியம் அப்படிங்கிற இடத்துல நம்ம பூவரசன் நாடக மன்றத்திற்கு நாடகம். மகேஸ்வரி நாடக மன்றம் நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதியதோர் வரவா வந்திருக்கக்கூடிய நம்ம மகேஸ்வரி நாடக மன்றம் இன்னைக்கு நைட்டு வேலூர் ஊசூர் அணைக்கட்டு பக்கத்துல பிச்சாநத்தம் அப்படிங்கிற இடத்துல மகேஸ்வரி நாடக மன்றத்திற்கு நாடகம். வேலூர் லைன்ல அணைக்கட்டு ஊசூர் லைன்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய கலை ரசிகர்கள்லாம் போயிட்டு நம்மளுடைய கலை குடும்பத்துல புதிய வரவா வந்திருக்கக்கூடிய மகேஸ்வரி நாடக மன்றத்தை போய் பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லுங்க. ஆஹ் எழில் நாடக மன்றம் ஆரணி எழில் நாடக மன்றமும் பாத்தீங்கன்னா நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதியதா வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய கலை குடும்பத்துல வெம்பாக்கம் அடுத்த வெங்கலத்தூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம எழில் நாடக மன்றத்திற்கு நாடகம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த செம்மியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல நம்ம கலைதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என் தம்பி பாத்தீங்கன்னா நிறைய நம்ம யூடியூப் சேனலே தம்பியை அறிமுகப்படுத்தி இருப்பேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்லாம் ரொம்ப பிரபலமாகறதுக்கு முன்னாடியில இருந்தே நம்மளுடைய நாடக கலையை யூடியூப்ல பிரபலம் படுத்தியிருந்த என்னுடைய தம்பி சந்தோஷ் கேவிஎஸ். நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளோட வீடியோவும் குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே யூடியூப் சேனல் எடுத்து போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்கேன். தம்பி பெங்களூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. யூடியூப் சேனல்ல இன்னைக்கு இந்த அளவுக்கு கம்பெனிகள்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே ட்ரெண்டிங்கா வருதுன்னா அது தம்பி தான் காரணம். தம்பியோடைய சகலப்பாடி நாடக கலை குடும்பத்துக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கீங்க. அது போலவே எங்களுடைய தம்பிங்களும் ஆஹ் நாடக கலையை ரொம்ப ரசிச்சு பார்ப்பாங்க. நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, நம்ம ஆரணி எஸ்வி நகரத்துல ரெண்டு நைட் தொடர்ந்து நாடகம்னு. என் தம்பியோடைய மாமியார் ஊர் பாத்தீங்கன்னா எஸ்வி நகரம் தான். நேத்து நைட்டு தனம் நாடக மன்றம் பார்த்திருக்காங்க. ரெண்டு பேரும் கம்பெனி கொடுத்து, ஒருத்தர் இதுக்கு முன்ன தனியா பாப்பாரு, இப்ப சகல வரவே ரெண்டு பேரும் சேர்ந்து கலை ரசிகர்களா பாக்குறாங்க. இன்னைக்கு வாணி பாக்குறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்களும் எல்லாரும் போயிட்டு நாடக கலையை தொடர்ந்து பாருங்க. நீங்கெல்லாம் வாய்ப்பும் ஆதரவும் கொடுக்கறதுனால தான் நாடக கலைக்கு இந்த அளவுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. எப்பவுமே நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா மன்றங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. உங்க சகோதரி அம்முக்கும் வாய்ப்பு கொடுங்க. நாளைக்கு மயான கொள்ளை சீக்கிரமா பதிவு போட்டுடுறேன். என்றும் அன்புடன் உங்கள் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.